எங்கு பார்த்தாலும் BIGG BOSS நிகழ்ச்சி பற்றிதான் பேச்சு. இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போதே பல்வேறு விமர்சனங்களுடன் தான் தொடங்கியது. நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கும் முதல் சின்னத்திரை நிகழ்ச்சி என்பதால் இந்த நிகழ்ச்சிக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. இந்து மக்கள் கட்சி உட்பட பல்வேறு அமைப்புகள் இந்த நிகழ்ச்சியை எதிர்த்து போராட்டம் நடத்தின. இந்நிலையில் BIGG BOSS நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க கோரி சரவணன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த மனுவில் BIGG BOSS நிகழ்ச்சி குடும்பத்தினருடன் பார்க்கும் வகையில் இல்லாமல் ஆபாசமாக இருக்கிறது, அதனால் அந்த நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று BIGG BOSS நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள நடிகர் சக்தி நாதஸ்வர இசைக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்டார். அதனால் நடிகர் சக்தி மற்றும் கமல்ஹாசன் ஆகிய இருவரும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்று இசை வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் வழக்கு தொடர்ந்துள்ளனர். வழக்கு தொடர்ந்த சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த MR சரவணனிடம் பேசினோம். அவர் கூறுகையில், விஜய் டிவில ஒளிபரப்புற BIGG BOSS நிகழ்ச்சியை பெண்களும் குழந்தைங்களும் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. தனிப்பட்ட மனுஷனோட சுதந்திரம் அந்த நிகழ்ச்சியில பறிக்கப்படுது. குறிப்பா BIGG BOSS வீட்ல தங்கி இருக்கிற ஜல்லிக்கட்டு போராளியான JULIANA மீதுள்ள மதிப்பு மரியாதை எல்லாமே குறைஞ்சு போச்சு. அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே நிகழ்ச்சியை பார்க்கிறவங்களை ரொம்பவே வெறுப்படைய செய்யுது. இதனால அந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும் அப்படின்னு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்கேன் என்று கூறியவர் மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை இணைச் செயலாளர், தமிழக அரசு, DGP, Vijay TV நிர்வாக இயக்குனர், நடிகர் கமல்ஹாசன் ஆகிய 5 பேரையும் எதிர்மனுதாரராக சேர்த்துள்ளதாகவும் கூறினார். யார் இந்த சரவணன்? முன்னாள் அமைச்சர் சின்னையாவையும் முன்னாள் MLA Venkatraman மற்றும் அதிமுகவினர் தன்னை ஏமாற்றி பணத்தை பறித்து மோசடி செய்துவிட்டதாக பரபரப்பான தகவலை தெரிவித்தவர்தான் இந்த சினி MR Saravanan. இவர் முன்னாள் DGP Natraj மீதும் புகார் தெரிவித்தவர். அமைச்சர் சின்னையா கொடுத்த பணத்தை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துக்கு கொண்டு வந்து பரபரப்பை ஏற்படுத்தியவர். இவரது குற்றச்சாட்டுகள் காரணமாகவே சின்னையாவின் பதவிகள் பறிக்கப்பட்டதாக அதிமுக வட்டாரத்தில் பேச்சு உள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.